Hi L A families, L A couples.
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தம்ப்லைனை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக.
So உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
இன்னைக்கு நாலாம் தேதி தம்பிக்கு வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஸ்கூல் போகிறாரு. மூணு வயசுல ஸ்கூலுக்கு போகிறான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ஸோ எல்லாருமே நாலு வயசுல தான் ஸ்கூல் போக சொல்லியிருந்தீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ நான் மூணு வயசுலேயே சேர்க்குறாங்க. அதனால நம்ம சேர்த்து விடுறோம்.
ஆக்சுவலி இது வந்து கிண்டர் கார்டன். தம்பி என்ன படிக்கான்னு கேட்டிருந்தீங்க. த எஸ்,
கிண்டர் கார்டன் படிக்கிறாப்புல தலைவர். தலைவர் வந்து நேற்றுலாம் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொன்னார். இன்னைக்கு வந்து என்னன்னு தெரியல, காலைல எந்திரிச்சோனையுமே நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கேன். வழக்கம் போல எல்லா பிள்ளைங்க அழுகிற மாதிரி தான் இன்னைக்கு ஃபுல் விளாக் அவனோட தான். நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறது என்னென்ன கூத்தெல்லாம் பண்ண போகிறோன்னு தெரியல. அது
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வேலனுக்கு பர்த்டே, ஃபஸ்ட்டு பர்த்டே.
ஸோ அது எல்லாமே வீடியோக்குள்ள போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம் எல்லாமே.
எஸ்,
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரெண்டா பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாய் தூங்கிட்டு இருக்காரு. இன்னும் மணி ஏழு தான் ஆகுது, அதனால தூங்கட்டும். டச் இப்போ வந்து காலையில் கீழே போனேன். ஃபஸ்ட் எந்திரிக்கலாமே. மணி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தஞ்சாயிருச்சு. ஸோ அவனுக்கு வந்து ஒம்பது நாற்பதுக்கு தான் கிளாஸே ஸ்டார்ட் ஆகுது.
ஒம்பது நாற்பதா? ஒம்பது மணிக்கு வரணுமா அப்படி?
ஒம்பது நா ஒம்பது நாற்பதுக்கு தான் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒம்போதரைக்குள்ளே ஸ்கூலில் இருக்கணும் ஐயா. ஸோ அதனால் இப்போ நான் கீழே போகிறேன். இப்போ அவனோட க்ரீமு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க கீழே போகிறேன். எந்திரிச்சு உட்காந்து நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், வேணாம் போ, நான் குளிக்க மாட்டேன் போ அப்படின்னு உட்காந்து அவங்க அம்மாச்சியை அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். என்ன பண்ணுறான்னு தெரியல. ஸோ இன்றைக்கி வந்து லெவல் தேர்ட்டி போலலாம் தம்பியை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஏன்னா அவங்க மிஸ்டையும் பேசிட்டேன் நான். ஸோ அடுத்து மண்டே தான் தம்பி ஸ்கூலுக்கு வருவான்னு சொல்லிட்டு லீவ் லெட்டர் ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க. அதில் ஒன்றும் இல்லை, நேமு, என்ன ரீசனுக்காக லீவு, அப்புறம் நம்மளோட சைனு, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் டே அவன் கண்டிப்பாக எப்படியாவது ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வழி. ஸோ இப்போ நம்ம போய் ஒம்பதரைக்கு விட்டோம்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து இன்டர்வல் பிரேக்குக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம அவனை கூட்டிகிட்டு வர போகிறோம். என்ன பண்ண போகிறான், யார் அவன் அழ போகிறானா நாங்கள் அழ போகிறோமானே தெரியல. பட் ஆனால் எனக்கு வந்து அழுக வந்துடும். நானும் அழுதுறேன், எங்கள் அம்மாவும் அழுதுருவாங்க. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேருமே மோஸ்ட் எமோஷ்னல் டேமேஜ்டு பர்சன். அதனால சும்மா சும்மா கண்ணு கலங்கிரும் எங்களுக்கு. சிலிச்சு அழுவானா என்னன்னு தெரில, அழுவான்.
எனக்கு அது இல்லை, நான் படிக்க அவன் பையன் ஸ்கூல் போகிறனால எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஹாப்பியாக இருக்குது.
ஸோ அதான் ஆனந்த கண்ணீர் தாண்டா வரும் எல்லாத்துக்குமே.
அதைத்தான் சொல்கிறேன், சந்தோஷமாக போட்டு நம்ம அழுது அவனை அனுப்புறதோட அவனை சந்தோஷமாக அனுப்புறது வேற.
ஸோ அதனால அவனை பார்த்து அழ வேண்டாம், நம்ம இந்த சைடு அவனை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம்.
விட்டுட்டு வந்தா கண்டிப்பாக
உன் மூஞ்ச நான் அப்போ பார்க்குறேன், இதே சிரிப்பை பார்க்கும்போது இருக்கா நான் பார்க்குறேன்.
சரி பார்ப்போம்.
ஸோ இப்போ வந்து தம்பி கிளம்பிட்டு இருக்கான். ஸோ கிளம்புற வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், தர்ஷ்குட்டியோட ஃபுல் ரொட்டீன் அதில் இருக்கும், ஸ்கூலுக்கு போகிற ரொட்டீன். அப்புறம் வந்து இன்னைக்கு லஞ்ச் கொடுத்து விடல, நிறைய பேர் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ ரெகுலராக போடுங்கன்னு சொல்கிறீங்க. கன்ஃபார்ம் என்னோட என்னோட சேனலில் வரப்போது ஷார்ட்ஸாக போடுவேன். அண்ட் சில சமயம் ஃபுல் வீடியோவாகவும் போடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து லஞ்ச் கொடுத்து விடல, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வீடியோ மட்டும்தான் வரும். ஓகே தானே? ஸோ அதெல்லாம் போய் பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் வந்து அவனுக்கு இப்போதைக்கு இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூல் போகிறான்னு சொல்லிட்டு நேற்று போய் கொஞ்சோண்டி ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் ரெகுலராக போகும்போது நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் ஸ்கூலுக்கு கொடுத்துடணும்னு மிஸ் சொல்லியிருக்கிறாங்க.
நான் வேற வேற வாங்கணும்.
ஸோ அதனால் போக போக மிஸ்ஸு சொல்லுவாங்க, இப்படி இதை கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
அது நமக்கு தெரியல, போக போக தெரிஞ்சுக்கலாம். மிஸ் சொல்றதுல தெரிஞ்சுக்கலாம்.
அவனே வந்து கேட்கலாம், அந்த பொண்ணு அது கொண்டு வந்தால் எனக்கும் வாங்கி கொடுங்கன்னு கூட தம்பி கேட்கலாம், எப்படின்னு தெரியல. ஸோ எல்லாமே நம்ம கீழே போய் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. குளிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எங்கே போகிறோமா நம்ம? எங்கே போகணும் இப்போ உனக்கு? ஆ காரில் எதுக்கு ஒளிச்சு வச்ச?
ஒழிச்சு வைக்கல சார், எடுப்போம். போவேல எடுப்போம், கார்ல போவோம்.
இங்கே பாரு, நீ அமைதியா அழாம இருந்தாதான் உனக்கு. இங்கே பாரு, அழக்கூடாது அம்மு,
எடுப்போம் எடுப்போம். எடுத்தாரு.
எடுத்துற எடுத்துற உனக்கு தான்,
அழக்கூடாதுன்னா நீ இங்கே பாரு, நீ துப்பாக்கி கேட்டால் வாங்கி கொடுத்துட்டோம்ல.
அதுல கார் இல்ல தர்ஷா.
இந்த துப்பாக்கி வேலன் பர்த்டே அன்னைக்கு நான் வந்து இந்த ஷாப்பிங் பண்ண போகும்போது இந்த துப்பாக்கி வந்து நான் வச்சுருந்தேன்ல, அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த துப்பாக்கி வேணும்னு அழுது போய் வாங்கிட்டான்.
உனக்கு தான் தர்சா.
அதே மாதிரி நீ இது இப்போ வண்டியும் உனக்கு வாங்கி தரேன். ஓகே? துப்பாக்கி வேண்டாமா? சரி, அழாம இருக்கணும் அமைதியான.
என்னடி
அது வேண்டாம், டவல் வேண்டாம், லஞ்ச் டவல் லஞ்சு தான் கொடுத்துல்லையே.
எதுக்கு
கர்ச்சீஃப் மட்டும் மடக்கி என் பாக்கெட்டில் வச்சு விட்ரும்.
சேலை எங்க அம்மாச்சிக்கு எடுத்து கொடுத்த சேலை எங்க? சேலை எடுத்துட்டா இந்தா இருக்கு பாரு, அந்த இருக்கு எடுத்துட்டா அம்மாச்சிக்கு சேலைய. ஆ அதை எடுத்தா. ஆ இதான் செலெக்ஷன் பண்ணியா? இது கெட்டவா அம்மாச்சி? சரி
சட்டி டவுசரையும் போட்டு ஆளை பாரு.
என்ன அது கட்டில் பின்னாடி இருக்கு.
தர்ஷா பின்னாடி டேப் இருக்கு பாரு, உட்காந்து பாருங்க பாரு, கொஞ்ச நேரம் பாரு.
டேப்பு பாரு, போ
வேணாமா?
கேட்டுப்போம். நம்ம டேபும் டப்பாவும் வச்சுக்கலாமான்னு கேட்டு போனேன். தர்சா, உனக்கு கிளாஸ் ஸ்கூ ஸ்கூலே டேப்ல தான் சொல்லி தருவாங்க உனக்கு. ஆ அந்த டேப் எடுத்துக்கோ. சரி ஓகே. ஆ சரி ஓகே, இந்த டேபே வச்சுப்போம். நம்ம ஸ்கூல் டேப் வேண்டாண்ணே, நம்ம இந்த டேப் வச்சுப்போனே. டப்பா மட்டும் எடுத்துகிட்டு போகக்கூடாது டி தங்கம்னு.
தர்சா தோசை தட்டாம ஐயோ டப்பா கொண்டு போக எல்லா பிள்ளைகளுக்கு சிரிக்கும்.
பார்த்து சிச்சி அப்படின்ட்டு அக்காலாம் உட்காந்துருப்பாங்க.
ஐயோ, என்ன லெச்சி எதுக்கு அப்படி பார்க்க அவனை?
இல்ல, அவன் என்ன சொல்றான்னு கேட்டு
அக்கா எல்லாம் வருவாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்களா?
என்கிட்ட எதுக்கு அப்புறம் பேசுறான்.
சிரிப்பாங்க. ஆமா,
வேற நாங்களாம் எப்படி ஸ்கூல் போனாலும் ஒரு சொட்டு கண்ணீர் உள்ள தெரியுமா ஸ்கூல் போகும்போது? ஏப்பா சொல்லுப்பா, எப்பா நான் அழுதேனாப்பா?
டேய், எப்பயுமே விட்டுக்கிறேடா.
நீ தான் அழுத பாப்பா.
சொல்லு, நான் அழுதேனா
ஆ
அப்ப உள்ள
இல்லையா?
அழுத.
பிள்ளைங்க வேற, இப்ப உள்ள பிள்ளைங்க வேற.
பாப்பா
கத்துன நீ.
ஆ நான் அழுதேனா?
நீ தான் அழுத. ஆமா, சுந்தர் தான் அழல.
எம்மா போமா.
ஏ உண்மையிலே
ஏய் சுந்தர் கத்துன.
சுந்தர் கோவில ஃபர்ஸ்ட் யானை வந்துச்சு பாப்பா.
ம் ம்
சாமி கும்பிட்டு யானை மேல ஏத்தி விட்டுட்டு அவனை விட்டாச்சு. நீ தான் அழுதுகிட்டு இருந்த
எதுக்கு விட்டுட்டு போறதுக்கா?
வீட்டு வர்றதுக்கு. ஒரு நாள் தான், அதுக்கு மறுநாள் போயிட்டேன்.
ஏழை யானைக்கு உங்க தாத்தாவை கூப்பிட்ற உட்கார வச்சு மேலே ஏறு. என்ன பண்ணணும் உனக்கு? ஓகேடி தங்கம். ஆ போண்டா பட்டுன்னு.
அம்மாட்ட போகணும், அம்மாட்ட போகணும்.
மாமா ஏறிச்சா? மாமா ஏறுறான். அவன் ஸ்கூலுக்கு போகும்போது அழுதான், அதனால யானை மேலே ஏறி விட்டாங்க.
சின்ன பிள்ளையில
நீ தான் அழ, நீ தான் குட் பாய் ஆச்சே, பேட் பாய் மாமா, அழுமுஞ்சி மாமா. ஏலே பா,
ஆ
இல்லை.
கூல் ட்ரெஸ் அது. ஏய் சூப்பரா இருக்குடா தர்ஷா, உனக்கு நல்லா இருக்கா? அம்மா வீடியோ எடுக்குது, சீன் போடு,
ஹாய் சொல்லு, வாட்ச் காட்டு.
வாட்ச் காட்டு.
ஸோ மணி எட்டாச்சு.
மணி எட்டாச்சு.
அவனுக்கு எட்டு மணி தவிர வேற எதுவும் தெரியாது.
சரி சரி,
மணி ஒம்பது ஆச்சு தர்சா.
ஒன்பது ஆக போகுது தாங்க, ஒன்பது ஆக போகுது.
வருவேன்.
ம்
ஆ லைட்டு போட்டுக்க. ஃபர்ஸ்ட் பட்டன் இங்கே இருக்கு பாரு, இங்கே இது இது இந்த பட்டன் இங்கே.
ஓ, இப்போ கிளாஸ் இருட்டாயிடுச்சுன்னா லைட் போடுவியா?
ம்
கேட்டு பாடுங்க.
ம் சூப்பர். எல்லாட்டையும் காட்டுனேன் ஸ்கூலில்.
இல்லடா கொஞ்சம்
பால் குடிச்சானத்த
பால் இப்பதான் குடிச்சான்.
தர்சா இங்கே பாரு,
சந்திரஜா
விட்றா, நான் போடுறேன்.
தங்கம் இங்கே பாரு, அம்மா பாரு. சரி
மிச்சி இருக்கா முட்டு.
கையறா
தர்சா சுச்சா வந்து எப்படியோ போவ.
அது சொல்லிடுவான்.
குடிச்சாதான் சொல்லிடுவான்.
சொந்த சொல்லிடணும்மா. ஸ்டைலா?
கண்ணாடி எங்க?
ஆ
கண்ணாடி எல்லாம் ஸ்கூலுக்கு போட்டு போக கூடாது இல்லைம்மா.
அம்மா கண்ணாடி சூப்பர் இருக்குமா?
சரி அந்த வெள்ளை கண்ணாடி இது மேலே இருக்கு.
எங்க?
ஆ அந்த மேலே.
வேணாம், மாப்பிள்ளை ட்ரெஸ் எடுத்து போங்க.
ம் ம்
ம் சரி போ, வந்த கண்ணாடி எடுத்து போட்டுக்க.
இந்தா இந்தா சீன் போடுங்க.
திருப்பி போடணும்.
திருப்பி போடு, திருப்பி போடு,
ஆ கொடுக்குறேன், வந்து கொடுக்குறேன். இந்தா
அம்மா பாரு,
காதுல போட்டுக்க.
இங்கே பாரு, அம்மா பாரு.
கையெடு.
ஸ்டைல் காமி.
சூப்பர். சா இங்கே வந்துடு, சாமி கும்பிடுமா.
First day first school. அங்க போடா, சாமி போடா.
இந்தா
உளுந்து கும்பிட்டுதான்.
சாமி காப்பாத்து.
அங்க பாரு, அங்க பாரு, சாமி பாரு, முருகா சொல்லு.
அங்க பாரு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. சரி வா, நம்ம சாமி கும்பிடு, வா வா. திரும்ப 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 நின்று சாமி கும்பிடு.
பக்கத்துல நில்லு.
சுடாதுடா. ம் சரியா? திருநாறு வச்சுட்டு, திருநாறு திருநாறு வச்சுக்க.
அம்மாச்சிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க. ஆசீர்வாதம் வாங்கு. காலில் விழு, காலில் விழுமா.
இல்ல இல்ல இருக்கட்டும்.
இதை விட்றா, இதை என்ன பிடிச்சிருக்கா?
மெதுவா கொஞ்சோண்டி பூசுமா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ம்
இரு, தாத்தா வரட்டும்.
இந்தா இந்தா.
தச திரு கண்ணாடி அப்புறம் பார்க்கலாம் ராசா.
ஆ
சாமி கும்பிட்டுக்க.
ஐயா ஐயோ
ஸ்கூலுக்கு.
துளசி வாயில போடு. கீழே போடாதடி, வாயில போடுறி.
சரி விடு விடு.
அம்மா வந்து வர.
இந்தா, இங்க வாயில போடு.
நல்லா இல்ல.
போ போ.
போற மயில,
முருகரை பாரு, இங்கே
இங்க பாருங்க மயிலு. இவ்வளோ நாள் நான் பார்க்கவே இல்லடா.
இந்த மயில் இப்ப புதுசா வந்திருக்காருல, இங்க இரு.
ஆ, அந்த தோகை ஆண் மயில் தானே.
இங்க பாரு, தோகை பாரு அப்பா, இங்க பாரு முருகரை, இங்க பாரு. ரோகரா முருகனுக்கு ரோகரா.
அம்மா அங்க போய் மேல
ம்
இங்க பாரு, ஏன் முருகா இங்க பாரு, இங்க பாரு.
டேய் அங்க பாருடா, நிறைய இருக்கு இன்னைக்கு.
ஏ ஏ
அங்க பாரு.
இங்க
ஏன் என்ன இவ்ளோ மயிலு?
முருகன் இன்னைக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறாருல.
ஆமா,
ஏ எவ்வளோ மயில் நிக்கி பாரு, இவ்ளோ மயில்.
மூணோ நாலோ தான் இருந்துச்சு, இன்னைக்கு பத்து கிட்ட இருக்கு.
அதுவும் தோகை வச்ச மயில் நான் பார்த்தே பல மாசம்
பார்க்கவே இல்லை,
பார்க்கவே இல்லை, நானும் பார்க்கல, இப்பதான் பாக்கேன்.
ஆச்சு.
இன்னைக்கு தான் வந்திருக்கு.
முருகர் ஸ்கூலுக்கு போறாரு.
பரவாயில்ல,
எங்க
போயிடுச்சு
முத முத
எங்க போறோம்?
வண்டி வேணும்.
ஸ்கூலுக்கு போறோம் சொல்லு.
ம்.
ஸ்கூலுக்கு. உள்ள
வேணாம், கூடு போக மாட்டேன். ட்ரெஸ் போடிக்கிறேன்.
ட்ரெஸ் போட்டிருக்கேன்.
எம் கே வி கே.
ட்ரெஸ் போடிக்குமா?
சரிம்மா சரிம்மா.
ம்.
எங்க வேணாம்?
கூழு வேணும்.
வேணுமா?
வேணாம், நல்லா இல்லை.
வேண்டாமா? நல்லா இல்லையா?
தண்ணி உள்ள வந்துச்சு.
தண்ணி உள்ள வந்துருச்சு. ஏன்டா இப்படி போய் சொல்ற?
அம்மா
நீ ஸ்கூலுக்குள்ளேயே நீ போலடா.
வேணாம் வேணாம்
சரி வேண்டாமா, நீ பிஸ்கட் சாப்பிடுனா.
சரி சரி தர்ஷா, ஸ்கூல்ல ஃபங்க்ஷனாண்டா, அதுக்கு தான் அப்பா எல்லாம் கிளம்பி அங்க போறோம், ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா.
ம் கிளம்பி வந்திருக்கோம்ல.
வேணாம்
சரி வேண்டாம்.
சரி
சின்ன பிள்ளைங்க அக்கா எல்லாம் ஆடுவாங்க.
வேணாம்.
டான்ஸ் வேணாமா? அழுதுட்டு இருக்கான் தம்பி.
எல்லா பாப்பா அழுகுது, நீ அழாம அழுகு. அம்மா குட் பாய்ல நீ. சரி
அங்க நின்று போட்டோ மட்டும் எடுப்போம். ஒரு போட்டோ அங்க பாரு, அங்க பாரு, அப்பா பாரு.
சாக்லேட் மிஸ் தருவா.
சரி தர்ஷா இருந்துக்கணும்னே, பாய்.
இங்கதான் இருக்கணும். வா, மிஸ்கிட்ட இருக்கு, மிஸ்கிட்ட இருக்கு. ஆளாளுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கோம். அங்கே அங்கே இருக்கு ரூமு, அங்கே விட்டுட்டு வரோம். சவுண்டு கேட்காத கொஞ்ச நேரம் தான் சரியாயிரும்.
அது நம்ம ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கும், ஒரு வாரத்துக்கு அதே தான்.
ஒரு வாரத்துக்கு அப்படிதான் இருக்கும். இப்போதான் ஸ்கூலில் அவனை விட்டுட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். பதினொன்றரைக்கு கூப்பிட்டு போனோம். ஏன்னா இன்னைக்கு லீவு அவனுக்கு, த- தம்பிக்கு வந்து நாங்கள் லீவு எடுக்க போகிறோம். ஏன்னா வயலனுக்கு பிறந்த நாள்ல, அதனால லீவ் எடுத்து ஸோ டோட்டலாக திங்கக்கிழமை போய் ஸ்கூலில் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா பண்ணியாச்சு.
கேட்டிருக்கோம்.
ஃபஸ்ட்டே போயான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நாங்கள் காலைல ஊருக்கு கிளம்பாம ஸோ அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஒரு பதினொன்றரைக்கு போய் கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு ஐடியா பண்ணி தான் கூப்பிட்டு போகிறோம். இப்போ போய் கூப்பிட போகணும். மணி பத்து மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் மட்டும், ஒன்றரை மணி நேரம் இருக்கட்டும், பழகுனா தானே ஸ்கூலுக்கு போக முடியும். ஒரே அழுகு. இவன் மட்டும் அழுகலை, சுற்றி எல்லாருமே அழுதாங்க.
எனக்கு மனசே தாங்கலைங்க எனக்கு விட்டுட்டு வந்தது.
எல்லாருமே அப்படிதான் குழந்தைய விட்டுட்டு வரும்போது அழுகு ரொம்ப வரும். ஏன்னா ரொம்ப நாள் நம்ம கையிலே இருந்துட்டு போய் விட்டுட்டு வரும்போது அந்த ஹார்ட்டு வேலை ஒரு கல் தொங்குற மாதிரி இருக்கும். ஆ அப்படி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் அழுக நம்ம நம்மளும் அழுதானா அவனும் அழுகு அழுதுகிட்டு இருக்கான். நம்ம இருக்கவும் முடியாது அந்த இடத்துல, இருந்தால் அழுதுகிட்டே தான் இருப்பான். ஸோ நம்ம அந்த இடத்த விட்டு நம்மகிட்ட வெளியில வந்த பிறகு கொஞ்சம் ஃப்ரீயாயிரும் தம்பி. அதனால நாங்கள் உடனே ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் அங்கே இருந்தோம். ஒரு அரை மணி நேரம் உள்ளே அவனை வச்சு சமாளிச்சுட்டு அவன் மிஸ்ஸிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். மிஸ் வந்து பார்த்துப்பாங்க. ஏன்னா தர்சன் வீடியோலாம் பார்க்குறவங்க தான் அந்த மிஸ்ஸு. ஸோ அதனால பார்த்து எல்லாரும் நல்லா பார்த்துப்பாங்க.
தர்சனம் மட்டும் இல்லை, எல்லா குழந்தைங்களும் நல்லா பாத்துக்கிறாங்க.
தர்சனை தூக்கி வச்சிருந்தாங்க அவன். ஏன்னா அவன் ரொம்ப ஒரு மூணு ஒரு நாலு பிள்ளைங்க ரொம்ப அழுதுச்சு. சில பிள்ளைங்களாம் உட்காந்து அழுதுக்குச்சுங்க. தர்சன் இருக்க மாட்டான் தெரியும் கண்டிப்பாக. தர்சன் ஒரு ரெண்டு மூணு பாப்பா எல்லாருமே ரொம்ப வெளியில உடியாருதுங்க, அம்மாவை பார்த்துட்டு உடியாருதுங்க. அதனால நாங்கள் யாருமே இல்லை, உடனே வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டே அப்படி தான் இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி தான் சமாளித்து தான் ஓட்டணும். அப்புறம் பழகிடுவோம். அப்புறம் அவனை கூட்டு வர்றதுக்கு நாங்கள் படாத பாடு படணும். கண்டிப்பாக அவனுடைய கேரக்டரே அதான். ஒரு இடத்துக்கு போயிட்டா அப்படின்னா அவனை திருப்பி கூப்பிட்றதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். கண்டிப்பாக ஸ்கூலில் பாருங்க, அவனை இப்போ நான் இப்போ இப்போ வந்துடுவான், அழுதுட்டு இருக்கான், பயத்தில் இருப்பான், வந்துடுவான். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அவனை கூப்பிடும் போது இங்கே எங்களால் முடியாது, அழுவான், நான் அங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லி அழுவான். கண்டிப்பாக அது பிரச்சனை இல்லை,
அந்த மாதிரி அழுதா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. நம்மளை விட்டுட்டு இப்படி புடிச்சுக்கிட்டு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி, அவனை இப்போ ஸ்கூலில் விட்டுருக்கோம். ஒரு பதினொன்றரைக்கு போய் கூப்பிட்டு வந்துடும்னு ஒரு ஐடியா. ஏன்னா ஊருக்கு போகிறனால லீவு சொல்லிட்டோம். ஸோ இப்போ அவனை போய் கூட்டிகிட்டு ஊருக்கு கீரமங்கலம் அன்றைக்கி போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி ட்ராவல் பண்ணி சாயங்காலம் நைட்டு போவோம். ஏன்னா வேலனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. ஸோ அதனால் பஸ்ஸு போடுறதுனால நீ கண்டிப்பாக கூப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் அவனே கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் பர்த்டே
ஸோ வரட்டும், நாங்கள் ஊருக்கு கிளம்பி இந்த இதே ட்ரெஸ்ஸு தான் அடுத்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ அப்படியே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியே போவீங்க. ஆமா சரி, அவனை கூட்டு வர வீடியோவும் இதில் இருக்கும், மிஸ் பண்ணாம பாருங்க.
கூப்பிட்டு வரோம்,
அவனை கூட்டு வந்துட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம்.
வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஸோ இன்றைக்கி வீடியோ வந்துடும் உங்களுக்கு எப்படியுமே.
ஆமாம்,
ஸோ இன்றைக்கி ஏன்னா வீடியோ இல்லை நமக்கு போட, அதனால இதை போட்டுருவோம் அப்படின்ட்டு தான். ஓகே, அவனை கூட்டு வந்துட்டு காட்டுறோம். அவருக்கு வந்து ஸ்கூலுக்கு விடும்போது தாத்தா காரு, கூப்பிட்டு வரும்போது அவர் காரா,
ஊருக்கு போகிறோம்ல,
அதனால.
அந்த கார் உள்ளே ஏற்றியாச்சு.
ஓஹோ, எங்க அப்பா மூக்கு சிந்திட்டே வாப்பா நல்லா.
ஒரு வழியா தர்சனை வந்து கூட்டிட்டு வந்துட்டோம். ஊருக்கு போகணும்ல, அதனால லீவ் லெட்டர் வாங்கி
மங்கி வீட்டு போகணும்.
அதை கேட்ல கொடுக்கணுமா லீவ்
கூட்டிட்டு வந்துட்டோம்.
மங்கி வீட்டு போகணும்.
லெட்டர்?
மகி வீட்டுக்கா?
ஆமா.
மகி வீட்டுக்கு வரும்போது போவோம், நம்ம டைம் இல்லை நமக்கு அங்கே போகிறதுக்கு.
அம்மா தேடுற நீயா?
ஆ
ம், வேற என்ன சொன்ன?
தாத்தா அமைச்சுடா.
அம்மா அம்மாக்கு தர, அத்தை தர, மாப்பிள்ளை தர, அத்தை தர, மாமா தர
ம் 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 ம்
இருக்காங்க.
சரி, இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க?
சார் ஸ்கூல் பிடிச்சிருக்கல?
இல்லை கூட மாப்பிள்ளை பேக்கு வந்துட்டேன்.
ம் சரி.
பேக்கு பேக்கு
ம்
இது ட்ரெஸ்ஸு.
சொல்லி கொடுக்குது.
ஐயோ பரணி
ஆ
இந்த இங்கே இந்த இந்த இங்கே தான் இருக்கு பாரு.
மறந்துட்டு
நல்லா இருக்குமா தெரியல.
சரி.
ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டாரு. இப்போ எங்கே அடுத்து கீரமங்கலம் போது லீவ் நாலு நாளைக்கு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு இருக்கோம்.
ரெண்டு நாள் தான்டா லீவு.
ஆமாம், மொத்தம் சனி ஞாயிறு எல்லாம் சேர்த்து மொத்தமாக நாலு நாள் திங்கக்கிழமை ஊருக்கு வர மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அரை மணி நேரம் உட்காந்து வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், வீடியோ எடுத்தேன் உட்காந்துருந்தது.
வீடியோ எடுத்தியா? அத சாக்லேட் கொடுத்தாங்களா?
பேக்கு காட்டு.
வந்ததை எல்லாம் கழட்டிடணும்னு.
சாக்லேட் யாரு கொடுத்தாங்க? மிஸ் என்ன சொன்னாங்க?
மிஸ்
ஆ, நீ என்னம்மா பண்ண?
நீ என்ன பண்ணன்னு கேள அவன்கிட்ட.
இல்ல என்ன ஒண்ணும் பண்ண இல்ல, அப்படிதானே?
ஏன் ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சியா? எந்த ஃப்ரெண்ட்ஸை பிடிச்ச?
தசா அழுதியா? எப்படி அழுத? ஆ, வேற
விளையாண்டியா உள்ள? அப்படி சர்க்கிள் எல்லாம் விளையாண்டியா?
சாப்பிட்டு வர இல்ல.
ஆ
வேற ரூம்ல இருந்தான்.
ஆ
நம்ம ஃபர்ஸ்ட் ரூம்ல இருந்தான். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரூம்ல இருந்தான்.
ரெண்டு செட்டாக பிரிச்சிருக்காங்க இப்போ.
ஓ சரி சரி. ட்ரெஸ்ஸை கழட்டவா? சரி.
பாப்பா கட்டி வச்சிச்சு.
ஆ.
கத்தி.